Hallelujah. Praise the Lord. மீண்டும் இந்த காலை வேளையிலே உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய கிருபை என்றென்றைக்கும் உள்ளது. கர்த்தர் மாறாதவர். அவர் கிருபை மாறாது. காலைதோறும் அது புதிதாயிருக்கிறது. பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கை எங்கிலும் இன்றைக்கு கிருபை சூழ்ந்திருக்கிறதை மறந்து விடாதிருங்கள். உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் கிருபைதான் உங்களை தாங்கி நடத்துகிறது. ஒவ்வொரு நாளும் அந்த கிருபைக்கு நாம் கீழ்ப்பட்டிருப்போம். பாவம் நம்மை மேற்கொள்ளாது. கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். பயப்படாதிருங்கள், சோர்ந்து விடாதிருங்கள், மனம் உடைந்து போகாதிருங்கள். அந்த கிருபையினால் நம்மை தாங்கி நடத்துவார். இந்த காலை வேளையிலே உங்கள் உங்களுடைய ஆத்துமாவை குறித்து தேவன், வாழ்க்கை குறித்து தேவன் ஒரு அக்கறை உள்ளவராய் ஒரு வார்த்தையோடு உங்களை ஆசீர்வதிக்கிறார். பாருங்கள், சங்கீதங்களின் புஸ்தகம் நாற்பத்தி நாலாம் சங்கீதம் இருபத்தி ஆறாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். எங்களுக்கு ஒத்தாசையாக எழுந்தருளும், உம்முடைய கிருபையின் நிமித்தம் எங்களை மீட்டு விடும். ஹல்லேலூயா. கர்த்தர் இன்றைக்கு ஒத்தாசையாக எழுந்தருளுவார், மீட்டெடுப்பார். காரணம் என்ன? வேதம் சொல்லுகிறது, வானத்தையும் பூமி உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று நூத்தி இருபத்தோராம் சங்கீதம் இரண்டாம் வசனத்துல பார்க்கிறோம். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு ஒத்தாசையாய், உதவியாய், ஃபேவராய் இருக்கிறார். எந்த பக்கமும் நமக்கு ஒத்தாசை உதவி இல்லை. கோர்ட்டு கேஸிலே உதவி இல்லை. இன்றைக்கு வேலை ஸ்தலத்திலே உங்கள் உங்களுடைய சூழ்நிலைகள் மத்தியில் உங்களுக்காக வழக்காட, உங்களுக்காக யுத்தம் பண்ண, உங்கள் நியாயத்தை சொல்ல, உங்கள் உங்களுக்கு நீதி கிடைப்பதற்கு யாரும் இல்லாமல் இருக்கலாம். எங்க திரும்பினாலும் உங்களுக்கு ஒரு விரக்திகளையும் வெறுமைகளையும் போராட்டங்களையுமே நீங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம். மனம் கலங்காதிருங்கள். வேலை இல்லாத பிரச்சனை, கடன் பிரச்சனை, குடும்ப உறவிலே ஒரு போராட்டம் பிரச்சனை, உங்களுடைய ஆவிக்குறி வாழ்க்கையில தோல்வி, குழப்பம், தேவையில்லாத பயம், பல விதங்களில் நீங்கள் கலங்கியிருந்தாலும் இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களுக்கு ஒத்தாசையாய் எழுந்தருளுகிறார். அல்லேலூயா. ஒத்தாசை என்பது தேவனுடைய பலனை குறிக்கிறது, தேவனுடைய ஆலோசனை குறிக்கிறது, தேவனுடைய கிருபை குறிக்கிறது, தேவன் உங்களோடு இருக்கிற உதவி கரத்தை குறிக்கிறது. எந்த மனுஷனாலும் முடியாததை தேவன் ஒத்தாசையாய் உங்களுக்கு எழுந்தருளி செய்து முடிப்பார். ஹல்லேலூயா. பிள்ளைகளுக்கு செய்வார், குடும்பத்துக்கு செய்வார். உங்கள் வாழ்க்கையின் கடைசி பரியந்தம் கர்த்தர் உங்களுக்கு ஒத்தாசையாய் நின்று செய்வார். நாற்பது வருஷம் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒத்தாசையாக அக்கினி ஸ்தம்பமாக மேக ஸ்தம்பமாக கூடவே இருந்த கர்த்தர் ஏழு ஜாதிகளை கானான் தேசத்திலிருந்து துரத்தி அடித்த தேவனுடைய ஒத்தாசை, முப்பத்தி ஒரு ராஜாக்கள் மேல் ஜெயம் எடுத்து தமது ஜனத்தை காத்த தேவனுடைய ஒத்தாசை, அந்த கிருபையினாலே மீட்டெடுப்பார். ஹல்லேலூயா. இக்கட்டுகளிலிருந்து மீட்டெடுப்பார், நெருக்கங்களிலிருந்து மீட்டெடுப்பார், போராட்டங்கள் பிரச்சனையிலிருந்து மீட்டெடுப்பார், கடன் பாரத்திலிருந்து மீட்டெடுப்பார், வியாதி படுக்கைகளிலிருந்து மீட்டெடுப்பார். இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். நீங்களும் நானும் செய்ய வேண்டியது என்ன? அந்த ஒத்தாசைக்காக வானத்தை பூமி உண்டாக்கின கர்த்தரை நோக்கி நாம் ஜெபிக்க, கர்த்தரை நோக்கி நம்பிக்கை இருக்க, விசுவாசத்தை அறிக்கையிட்டு நாம் ஜெபிக்க ஒப்பு கொடுக்க வேண்டும். ஒருவேளை நாம் இன்றைக்கு ஆண்டவருடைய ஒத்தாசையை நாம் தேவையில்லை என்று சொல்லி ஆண்டு ஒத்தாசைக்கு பதிலாக இன்றைக்கு வேறு வேறு காரியத்துக்கு, இன்றைக்கு நம்மை சுற்றி இருக்கிறவர்களுடைய ஒத்தாசைக்கு நாம் சார்ந்திருந்தால் தோற்று விடுவோம். கண்களை மூடி ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, எங்களுக்கு ஒத்தாசையாக எழுந்தருளுகிற கர்த்தாவே, ஒரு விசை கூட இந்த காலை வேளையில் ஜெபிக்கிற அத்தனை பிள்ளையுடைய வாழ்க்கையில ஒத்தாசையாக எழுந்தருளும் அப்பா, எழுந்தருளும் அப்பா, எழுந்தருளும் அப்பா. மீட்டெடுக்க வேண்டிய காரியத்திலிருந்து உமது கிருபை நிமித்தம் மீட்டெடுப்பீராக. சுகமாக்க வேண்டிய வியாதிகள் சுகமடையட்டும் அப்பா. மாற வேண்டிய விடுதலையாக வேண்டிய பிரச்சனைகள் விடுதலை ஆகட்டும் அப்பா. போராட்டங்களுக்கு முடிவு வரட்டும் அப்பா. இயேசுவின் நாமத்தினால் எல்லா பலவீனங்கள் மாறட்டும் அப்பா. தேவைகள் சந்திக்கப்படட்டும் அப்பா. எங்கள் தேவன் எங்களுக்கு ஒத்தாசையாய் எழுந்தருளி எங்களுக்காக யுத்தம் பண்ணுவீராக. ஆண்டவரே, வழக்காடுவீராக, நீதி கிடைக்க செய்வீராக. நீர் ஒருபோது வெட்கப்பட்டு போகாதபடி செய்கிற கர்த்தர், எழுந்தருளும் கர்த்தாவே என்று ஜெபிக்கிறோம். இன்றைக்கு போகிற வேலை காரியங்களிலே, குடும்ப காரியங்களிலே, ஊழிய காரியங்களிலே, சகல கையின் பிரயாசத்தின் காரியத்தில் ஒத்தாசையாய் எழுந்தருளுவீராக, எங்களை மீட்டெடுப்பீராக. இக்கட்டுகள் நெருக்கங்கள் மாறட்டும். இயேசுவின் நாமத்தில் தாழ்மையோடு ஜெபித்து அர்ப்பணிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் இன்று முதல் ஒத்தாசையாய் எழுந்தருளுவார், உங்களை மீட்பார்.